Hi viewers, good afternoon and good day. This is Sheikh Daud from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my YouTube channel, JSD Properties and Realtors. Friends, exactly where we located now at now, ஜீயபுரம். ஜீயபுரம் எங்கே இருக்குன்னா உங்களுக்கு திருச்சி டு குளித்தலை, கரூர், கோயம்புத்தூர் பைபாஸில் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு வந்து 10 கிலோமீட்டரில் வந்து ஜீயபுரம் சிச்சுவேட் ஆகிருக்கு ஹைவேயில். இப்போ நம்ம ஜீயபுரத்துலேருந்து உங்களுக்கு வந்து டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜீயபுரம் மெயின்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் சிச்சுவேட் ஆகிருக்கும். இதுவும் வில்லேஜ் வந்து ஜீயபுரம் தான். அதுவும் தெரிகிறது இந்த ஒயிட் பில்டிங் வந்து ராஜமோகன் கல்யாண மண்டபங்க. இந்த ரோடு வந்து உங்களுக்கு ஜீயபுரம் டு தோகமலை அல்லித்துறை ரோடு, குழுமணி ரோடு. ஆக்சுவலாக அது ஜீயபுரம். இது வந்து ரைட்டில் வந்து ஜீயபுரம், லெஃப்ட்டில் வந்து குழுமணி வழியாக அல்லித்துறை போகிற ரோடு திருச்சி. இந்த இடத்துல வந்து ஒரு 1 ஏக்கர் 10 சென்ட்டு ப்ளஸ்ஸு வந்து பின்னாடி அப்படியே பேரலாக பேக் சைடு ஒரு 1 ஏக்கர் 67 சென்ட்டு, டோட்டலாக வந்து நம்ம 2 ஏக்கர் 67 சென்ட்டு லேண்டு பார்க்க வந்தோம். இந்த ஏரியாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து வாழை, நெல் சாகுபடி. ஜூம் பண்ணுற பாருங்க, இதெல்லாம் வாழை ப்ளஸ் நெல் சாகுபடி. இங்கே வந்து மெயினாக வந்து போரும் இருக்குது. இது காவிரி பாசனங்க, போர் இருக்குது, காவிரி பாசனம் ரெண்டுமே இருக்குது. இது வந்து மெயின் ரோடுங்க. இது மெயின் ரோடு வந்து கிளமேல் மெயின் ரோடு. இது வந்து டுவர்ட்ஸ் வெஸ்ட்டு, இது டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டு. அந்த முன்னாடி சொன்ன மாதிரி தென்வடல் ரோடு வந்து ரைட்டில் வந்து நார்த் சைடு ஜீயபுரம். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் சிட்டேட் ஆகிருக்கு ஜீயபுரம். எப்படியே ரைட்டில் போனீங்கன்னா ஜீயபுரம் ரயில்வே ஸ்டேஷன் கேட்டை தாண்டினோன்னா உங்களுக்கு ஹைவே வந்துடும் பக்கத்தில் ஜீயபுரம். இது லெஃப்ட்டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னாடி சொன்ன மாதிரி குழுமணிலேருந்து அல்லித்துறை ரோடுங்க. அது நேராக உறையூர் போகலாம், அல்லித்துறை, இது சோமரசம்பேட்டை பக்கத்தில் எல்லாம் நிறைய கிராமங்கள் இருக்குது. இந்த ஏரியாவில் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஏக்கர் 17 cent plus, sorry 1 acre 10 cent plus 1 acre வந்து 67 சென்ட்டு, டோட்டலாக வந்து 2 ஏக்கர் 77 சென்ட்டு லேண்டு பார்க்க வந்தோம். உங்களுக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் இது வந்து காவேரி பெல்ட்டுங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு காவேரி பாசனம் ப்ளஸ்ஸு வந்து உங்களுக்கு போருங்க. இங்கே வந்து 30 to 40 அடியில் உங்களுக்கு தண்ணிங்க. காவேரி படுகைனால இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் உங்களுக்கு காவேரி ஆறு இருக்குது. ஹைவே தாண்டினோன்னு உங்களுக்கு காவேரி ஆறு தான். அதனால் கரெக்டாக 1 கிலோமீட்டரில் வந்து காவிரி ஆற்றுலேருந்து 1 கிலோமீட்டரில் நம்ம நிற்கிறோம். உங்களுக்கு காவேரி படுகையினால காவேரி பெல்ட்னால இங்கே வந்து 20 அடி 30 அடி மேக்ஸிமம் 40 அடி, ஆனால் மட்டும் வந்து 20 அடியில் உங்களுக்கு நல்லா தண்ணி கிடைக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வாய்க்கா இது கால்வாய் பாசனம் ப்ளஸ் வந்து போர் சப்ளைங்க இங்கே இந்த ஏரியாவில்.
இது பாருங்க, மிட் மே, இன்னைக்கு தேதி வந்து 20 மே எண்டில் நிற்கிறோம். பீக் சம்மரு. சம்மர்லேயும் இந்த ஏரியாவில் பாருங்கள், போர் வாட்டர் சப்ளை பாருங்கள். இந்த ஏரியாவில் பெரும்பாலும் நிறைய இடத்துல வந்து கால்வாய் பாசனம் ப்ளஸ் போர் இருக்குங்க. நிறைய இடத்துல போர் இருக்குது. இது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் காமிச்சேன். நம்ம பார்க்க போகிற லேண்டு அங்கே இருக்குங்க. இது பக்கத்தில் வந்து இப்போ போர் ஓடுறதுனால உங்களுக்கு வந்து அதை நான் வீடியோ எடுத்துருக்கேன். எல்லா வயல்லையும் வந்து நம்ம இது பெரும்பாலும் எல்லா வயல்லையும் போர் இருக்குது. போர் இல்லாதவங்க இது போர் போட்டுக்கலாம். ஏன்னா அதான் முன்னாடி சொன்ன மாதிரி சர்ஃபேஸ் வாட்டர் வந்து 20 அடியிலேருந்து உங்களுக்கு தண்ணி இருக்குது. டியூ டு வந்து காவேரி வந்து இங்கே 1 கிலோமீட்டரில் சிச்சுவேட் ஆகிருக்கு. காவேரி இங்கே தான் இருக்குது. காவேரி ஹைவேக்கு பக்கத்திலே காவேரி, ஜீயபுரம் அது ஊருக்கு பக்கத்திலே காவேரி உங்களுக்கு. இது ரோடு பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த இது இப்போ லாரி போகிறது தான் மெயின் ரோடுங்க. ரைட்டில் ஜீயபுரம், லெஃப்டில் வந்து குழுமணி அல்லித்துறை ரோடு. இது வந்து பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து தார் கட் ரோடு. இதுவும் தார் ரோடு தாங்க. இதுவும் தார் ரோடு. இது கிழமையில தார் ரோடு. அந்த பைக்கு கிடக்கிறதுலாம் 1 ஏக்கர் 10 சென்ட் ப்ளஸ் 1 ஏக்கர் 67 சென்ட் நல்லா பார்க்க போகிறோம். முன்னாடி சொன்ன மாதிரி இங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு பேடி கிராப் என்னென்னா உங்களுக்கு வாழை ப்ளஸ் நெல் தாங்க. இப்போ பாருங்கள், வாழை கன்று வந்து பதியம் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த வயல்லாம் வாழை கன்று வந்து நெல் போன வருஷம் நெல் போட்டிருந்தாங்க. நெல் எடுத்துகிட்டு இப்போ வாழை கன்று வந்து பதியம் போட்டிருக்காங்க. அது அருமையான மண்ணுங்க. அது இங்கே திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் சிச்சுவேட் ஆகிருக்கு இந்த ஊர் ஜீயபுரம். நம்ம போகிறது தார் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நிறைய வந்து வாழை தான் உங்களுக்கு சாகுபடி. பார்த்திங்கன்னா வாழை சாகுபடி. என்ன உங்களுக்கு வந்து வாட்டர் சோர்சஸ் அபரீதமான வந்து சஃபிஷியன்ட் லெவலில் வந்து வாட்டர் சோர்சஸ் இருக்குது. அதனால் எது வேணாலும் போட்டுக்கலாம். எல்லா லேண்ட்லேயும் போர் போட்டிருக்காங்க. இது தரிசாக இருக்குது. இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா வாழை, அங்கே வாழை, எல்லா இடத்துலையும் சுற்றிலும் வாழை தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இது வாழை கன்று வந்து பதியம் போட்டிருக்காங்க, நடவு வச்சுருக்காங்க வாழை கன்று. இது உங்களுக்கு வந்து அறுவடை நெல்லை முடிச்சுட்டு அடுத்து வாழை கன்று பதியம் போட்டிருக்காங்க. இது ஊருங்க உங்களுக்கு. இது ஒரு கிராமம். இது கிராமத்துக்கு போகிற ரோடு உங்களுக்கு. நம்ம ஆன் ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி கிடச்சது பெரிய அட்வான்டேஜ். On road property.
இந்த லேண்டு தாங்க, இந்த லேண்டு தான் இப்போ பார்க்க வந்தோம். இதுவும் இப்போ வாழை பதியம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து இது வந்து 1 ஏக்கர் 10 சென்ட் ஆன் ரோடு. இது வாய்க்காங்க, இது கால்வாய், இது வாய்க்கா, பாசன வாய்க்கா. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து 1 ஏக்கர் 10 சென்ட் ஃபேஸிங் டுவர்ட்ஸு south. இது நம்மளுக்கு அத்து, இந்த வரப்பு அத்து. இதுலேருந்து அந்த அந்த வரப்பு வரைக்கும் அப்படியே வந்து அந்த போஸ்ட்டுக்கு முன்னாடி அப்படியே அந்த வரப்பு அந்த வருது. இந்த பைக்கு பக்கத்தில் அந்த போஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு வரப்பு. இது 1 ஏக்கர் 10 சென்ட்டு. இது வந்து என்ன சைஸ்னால் உங்களுக்கு வந்து லைக் ரெக்டாங்கிளுங்க, செவ்வகமாக இருக்குது, செவ்வகம். அப்படியே பேரலாக பேக் சைடு 1 ஏக்கர் 67 சென்ட். இது வந்து வரப்பு பாதை தாங்க உங்களுக்கு. வரப்பு அந்த லேண்டுக்கு வந்து வரப்பு பாதையில் போகலாம். இல்லை இந்த லேண்டை வாங்குறவங்களுக்கு அது ரொம்ப ஈஸிங்க. இந்த 1 ஏக்கர் 10 சென்ட்டை வாங்குறவங்களுக்கு அது பக்கத்துலேயே அவங்களுக்கு லேண்ட் அமைஞ்சு போயிடுது. அது 1 ஏக்கர் 67 சென்ட் அந்த போஸ்ட் வரைக்கும் இடம் இருக்குது. டோட்டலாக வந்து 1 ஏக்கர் 67 சென்ட். அப்போ இது ஒரு 1 ஏக்கர் 10 சென்ட், இது டிஃப்ரெண்ட் ஓனரு. பின்னாடி வந்து 1 ஏக்கர் 67 சென்ட், அது டிஃப்ரெண்ட் ஓனர். அப்போ உங்களுக்கு வந்து 2.75 ஏக்கர், 2 ஏக்கர் 1.10 ப்ளஸ் 1.67, 2 ஏக்கர் 77 சென்ட், அட்மோஸ்ட் வந்து 2.75 ஏக்கர் உங்களுக்கு கிடச்சி போயிடுதுங்க. இப்போ தனித்தனியாக கூட வாங்கலாம். அந்த 1 ஏக்கர் 67 சென்ட்டுக்கு பாதை வந்து இந்த வரப்பு பாதை தாங்க, வரப்பில் தான் நீங்கள் நடந்து போகணும். இந்த லேண்டை வாங்குறவங்களுக்கு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த லேண்டுக்கு பின்னாடியே உங்களுக்கு பேரலாக பேக் சைடு இருக்கிறதுனால, ஃபேஸிங் டுவர்ட்ஸ் நார்த் இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த லேண்டை வாங்குறவங்களுக்கு அது அட்வான்டேஜ். இப்போ தனி டிஃப்ரெண்ட் ஓனர், இது வேறு வேணும் ஓனர், அது வேறு ஓனர். பட் வந்து இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து 1 கோடி சொல்லி ஃபைனலாக வந்து 90 லட்சம் சொல்கிறாங்க. பட் அதோட ரேட்டு வந்து ஏக்கர் 80 லட்சம் சொல்கிறாங்க. அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் வந்து இது வந்து 1C முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ 90 லட்சம்னா முடிக்கலாம் அப்படிங்கிற இன்டென்ஷன்லாம் இருக்காங்க. இது ஏக்கர் 90. இங்கெல்லாம் வந்து அங்கே ஏக்கர் 1C எல்லாம் போயிட்டுருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து 1C 1.10 C எல்லாம் சாரி 1.1 குரோர்லாம் போயிட்டுருக்கு. இதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி ராஜமோகன் கல்யாண மண்டபம், அந்த இதுதான் மெயின் ரோடுங்க. உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில், ரெண்டாவது ஹைவேக்கு இதுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டர் தான். ஜீயபுரம் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 600 700 மீட்டர்லேயே உங்களுக்கு இருக்குது. ஜீயபுரம் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஜீயபுரம் டவுன்லேருந்து ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டரில் சிச்சுவேட் ஆகிருக்கு. அப்போ ஹைவே பார்த்தீங்கன்னா ஜீயபுரம் ஊர்லேருந்து ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் நம்ம எக்ஸாக்டாக இருக்கோம். நீங்கள் வந்து கோயம்புத்தூர், திருச்செங்கோடு, ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், பொள்ளாச்சி, நாமக்கல், கரூர் இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குளித்தலை, முசிறி வந்து குளித்தலை வரலாம். அந்த ஈரோடு, திருச்செங்கோடு, நாமக்கல் அவங்களாம் முசிறி வந்து அடுத்த குளித்தலை. கோயம்புத்தூர் கரூர்லேருந்து பொள்ளாச்சியிலேருந்து வரவங்க கரூர், கரூருக்கு அடுத்தது குளித்தலை, குளித்தலைக்கு அடுத்து பெட்டாத்தலை, பெட்டாத்தலைக்கு எப்படியே வந்தீங்கன்னா முக்கொம்புக்கு அடுத்தது உங்களுக்கு ஜீயபுரம். இப்போ திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் முன்னாடி சொன்ன மாதிரி 10 கிலோமீட்ரு. உங்கள் குளித்தலைக்கும் இதுக்கும் நேராக போட்டு ஒரு 25 கிலோமீட்ரு.
25, ஆமாம், 25 டு 28 கிலோமீட்டர் உங்களுக்கு குளித்தலையிலேருந்து சிச்சுவேட்டாக இருக்குங்க இந்த லேண்டு. பியூராக வந்து உங்களுக்கு காவிரி பாசனம் ப்ளஸ் வந்து அட்வான்டேஜ் என்னென்னா போர். முன்னாடி சொன்ன மாதிரி காமிச்ச மாதிரி போர் இந்த பக்கத்துலேயே இந்த காமிச்சேன் உங்களுக்கு தண்ணி வந்துருக்கு. இது பீக் சம்மரில் கூட உங்களுக்கு நல்ல தண்ணி ஃப்ளோவாக வருது பார்த்தீங்களா. அது இந்த லேண்டு தான் முன்னாடி அதான் 1.10 ப்ளஸ் 1.67, 2 ஏக்கர் 77 சென்ட். இது வந்து ரேட்டு வந்து 1C சொல்லி ஏக்கர் வந்து 1 கோடி, சென்ட்டு வந்து 1 லட்சம் சொல்லி இப்போ உங்களுக்கு வந்து 90 லட்சம், ஏக்கர் 90 லட்சம்னா ஃபைனல் பண்ணலாங்கிறாங்க. இது வேறு ஓனர். பின்னாடி 1 ஏக்கர் 67 சென்ட், அது வேறு ஓனர், 80 லட்சம் சொல்கிறாங்க. அதுவும் உட்காந்து பேசிக்கலாம். Sitting can be arrange with direct owner. இங்கெல்லாம் ஏக்கர் வந்து வேல்யூ கூட தாங்க. அதான் இப்போ உங்கள் ஜீபுரம்லாம் விலை கூட. அது மாதிரி லால்குடியும் உங்களுக்கு விலை ஜாஸ்தி தான். லால்குடிலாம் 70 லட்சம், 80 லட்சம், 90 லட்சம், 1C வரைக்கும் அங்கே போயிட்டுருக்கு. ஜீயபுரம் அட்மோஸ்ட் அங்கே எல்லாம் மெயின் ரோட்லாம் 1.5, 1.10 வரைக்கும் அங்கே போயிட்டுருக்குங்க ஏக்கரு. இது சாயில், இந்த மாதிரி சாயிலுங்க உங்களுக்கு. ரெண்டாவது திருச்சி சிட்டிலேருந்து ரொம்ப அது நியர்பை உங்களுக்கு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அது பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு திருச்சி சிட்டிலேருந்து. Either this way or that way, ரெண்டு வழியாக வரலாம். இந்த பக்கம் வரலாம் உங்களுக்கு, உறையூர் வந்து குழுமணி வந்து இப்படியும் வரலாம். இல்லை உங்களுக்கு திருச்சி சிட்டிலேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கே வந்துடலாம். எல்லாமே ஒரு 10 மினிட்ஸ் ட்ரைவில் இருக்குங்க. 10 to 15 minutes ட்ரைவில் இந்த லேண்டை நம்ம ரீச் ஆகலாம். அது பெரிய அட்வான்டேஜ். அதனால தான் இங்கே ரேட்டு வந்து சிட்டி நெருங்க நெருங்க ரேட்டு கூடுறதுக்கு மெயின் ரீசனே அதான். ரெண்டாவது சாயில், அந்த மாதிரி சாயில் முன்னாடி சொன்ன மாதிரி வாழை போடலாம், நெல் போடலாம், கரும்பு போடலாம். பட் இங்கே யாரும் இப்போ கரும்பு போடல, வாழையும் நெல் தான் மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டாக போடுறாங்க. Okay viewers, if you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, goodbye. Thanks viewers. Thank you. Thank you. Bye. Hi viewers. அந்த ஒரு ஏக்கர் 10 சென்ட் ஜெயபுரத்தில் 1 ஏக்கர் 10 சென்ட் ஒன்று, 1 ஏக்கர் பேரலாக பின்னாடி 1 ஏக்கர் 67 சென்ட், டோட்டல் 2 ஏக்கர் 77 சென்ட். ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ஓனர் இடம் சொன்னேன். இந்த ரோடு தாங்க. இது உங்களுக்கு வந்து தென்வடல் ரோடுங்க. இது வந்து ஜீயபுரங்க. இது ஜீயபுரம் டு அல்லித்துறை ரோடு. இது வந்து டுவர்ட்ஸ் ஜீயபுரம், இது டுவர்ட்ஸு அல்லித்துறை. இது வந்து உங்களுக்கு இந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில் பக்கத்துலேயே. இதெல்லாம் வீடுங்க, பக்கத்தில் நிறைய வீடு. இது சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில். இது பக்கத்தில் இந்த வேன் வர்ற இடத்துல தான் ராஜமோகன் கல்யாண மண்டபம். நம்ம அந்த லேண்டு பார்க்குறது இந்த பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து இந்த கட் ரோடு உங்களுக்கு தார் ரோடு.
இந்த தார் ரோட்டில் தான் நம்ம போனோம். இதில் போய் அங்கே பாருங்கள், அந்த இடத்துல தான் அந்த போஸ்ட்டை தாண்டி இந்த வாழைக்கு முன்னாடி தாங்க நம்ம பார்த்தோம். 1 ஏக்கர் 10 சென்ட், ஒரு 1 ஏக்கர் 67 சென்ட், ரெண்டு லேண்டு பார்த்தோம். ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ஓனர். அது இது பாருங்கள், இதுதான் அந்த கட் ரோட்டில் தார் ரோடு. இதுவும் தார் ரோடு தான். எல்லாமே உங்களுக்கு வாய்க்கா பாசனம் ப்ளஸ் போர் பாசனம். இங்கே எல்லாமே பாருங்கள், இதெல்லாம் வாழை போட்டு இப்போ வெட்டிட்டாங்க. அங்கெல்லாம் வாழை வந்து இந்த டிராக்டர் உழவு அடிச்சிட்டு இருக்காங்க. வாழை பதியம் போட்டு வாழை சாகுபடி நடந்துகிட்ருக்குங்க. இந்த ஏரியாவில் முன்னாடி சொன்ன மாதிரி வாழை ப்ளஸ் நெல் சாகுபடி. இங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு மோர் தென் வந்து ஒரு 200 to 300 மீட்டருக்குள்ளே உங்களுக்கு இந்த லேண்ட் அமைஞ்சது பெரிய advantage. Okay, thanks viewers. Viewers, இது ஜீயபுரம் ரயில்வே ஸ்டேஷனு. இது ரயில்வே ட்ராக்கு. இந்த ஹைவே வந்து பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு ஹைவே. உங்களுக்கு ரைட்டில் வந்து டுவர்ட்ஸ் திருச்சி, லெஃப்ட்டில் டுவர்ட்ஸ் வந்து குளித்தலை, கரூர், கோயம்புத்தூர். உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து ஹைவே. அப்போ வந்து லேண்டு வந்து ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் தான் நம்ம பார்த்த 1 ஏக்கர் 17 சென்ட் ப்ளஸ் 1 ஏக்கர் 67 சென்ட், அதான் ஹைவே. இது வந்து ஜீயபுரம் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரோட்டில் தான் நம்ம இது வந்து டுவர்ட்ஸ் வந்து நார்த்து, இது டுவர்ட்ஸ் சவுத்து. இந்த ரோட்டில் தான் நம்ம போகணும். Okay viewers, Trichy to Kulithalai, Karur, Coimbatore bypass. இது டுவர்ட்ஸ் திருச்சி. ரைட்டில் உங்களுக்கு வயல். இது நம்ம நிற்கிற இடம் ஜீயபுரம். இது வந்து டுவர்ட்ஸ் திருச்சி. ரைட்டில் வந்து வயலூர் ரோடு, தோகமலை ரோடு. இது வந்து கிளமல் ரோடு. இது ஈஸ்ட்டு வந்து டுவர்ட்ஸ் திருச்சி, வெஸ்ட்டு வந்து டுவர்ட்ஸ் குளித்தலை, கரூர், கோயம்புத்தூர் ஹைவே. நம்ம இருக்கிறது ஜீயபுரம்.